இந்த மரத்தை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. தெரியாதுன்னு. நாங்க சபரிமலைக்கு வருஷம் வருஷம் வரோம், மலைக்கு வருவோம், சாமியை பார்ப்போம், போயிடுவோம். நாங்க இந்த மரத்தை பத்திலாம் யாராவது பார்த்துட்டு இருப்பாங்களா சார் அப்படின்னு சொன்னாங்க. சபரிமலையில இருக்கிற ஒவ்வொரு மரமும் குறைந்தபட்சம் 7000 வருஷங்களுக்கு முற்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆடி போயிட்டேன். இந்த 7000 வருஷம் ஒரு மரம் இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன். இங்க தெரிஞ்சோ தெரியாமையோ சட்டையை கழட்டிட்டு நடந்து போறாங்க. யார் சொல்றாரு? சயின்டிஸ்ட் சொல்றாரு. இவங்க தெரிஞ்சு போறாங்களா தெரியாம போறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா, இந்த ஹெர்பல்ஸ் வந்து கேன்சரா இருந்தாலும் சரி பண்ணும், இதை விட கடுமையான வியாதி என்ன வியாதி வந்தாலும் சரி பண்ணும், சரியாக்கிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மரங்கள் சார் இது. எங்கேயுமே இந்த மாதிரி மரத்தை என் லைஃப்ல நான் பார்த்தது இல்ல. அப்போ நீங்க சட்டையை கழட்டிட்டு இங்க நடந்து போறாங்கல்ல, இந்த சட்டையை கழட்டிட்டு நடக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த மரத்திலேருந்து கிடைக்கிற ஆக்சிஜன் இருக்குல்ல, இது வந்து ஒரு வருஷத்துக்கு தாங்கும். அவங்களோட லங்ஸ், அந்த ஹார்ட் எல்லாமே, அவங்க உடம்பு உள்ள எல்லாமே இது கிளியர் பண்ணிடும்னு அந்த சயின்டிஸ்ட் சொல்றாங்க.